அப்ப நீ உழுந்தாதாங்க நல்லா இருக்கும்.
Hello my dear family and friends, welcome back to our channel F and F Galattas. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என் ஃபோர் பீச்சில், அதுவும் அலைக்கடலில் போட்டிங் போக போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் போயிருக்கோம், பட் ஆனால் அலைக்கடலில் இல்லை, சும்மா நார்மலாக அலை இல்லாமல் தடுப்பு கல் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளேயே சுற்றிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் அலைக்கடலில் போக போகிறோம். அதுவும் போட்டிங் போகணுன்னாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எல்லாருக்கும். அந்த போட்டிங் போனது இல்லாமல் நாங்கள் போட்டெல்லாம் வேற ஓட்டினோம். அது எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக வீடியோ பாருங்க.
என்ன என்ன ஆகும் உள்ள போனா? நீ முன்னாடியே சொன்னா நான் எதுவுமே சாப்பிடாம வந்திருப்பேன். பயமா இருக்கு எனக்கு வேற.
சாப்பிட்டியா?
ஆ வாந்தி வர
ஒன்னா ஒண்ணு ரைடு போறல, ரைடு போறல, ரைடு மாதிரி தான் இருக்கும்.
காலையில சாப்பிட்டா
என்னாச்சு?
அவ்வளோதான், போட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? நார்மலாகவே எல்லா போட்லையுமே ஸ்பேசஸ் இருக்கும். ஸோ எதுக்காக அந்த ஸ்பேஸ்னா, அங்கே மீன் பிடிக்க போகிற அண்ணனுங்கெல்லாம் வந்து ஒன் வீக் டென் டேஸ் அப்படி வந்து ஸ்டே பண்ணி தான் பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் வேணும்ல. ஸோ அதுக்காக அவங்க ப்ரொவிஷன்ஸு, அவங்களுக்கு தேவையான தண்ணிலாம் வந்து அந்த ஸ்பேஸில் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் இன்னொரு ஸ்பேஸ் இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பிடிக்கிற மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கியூப்ஸை போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க.
யம்மா, கிரு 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 கிரு.
ரைடு ரைடு போற மாதிரி ரைடு போற ரைடு போற மாதிரி இருக்கும்.
எல்லா எல்லா வீடியோல
இங்கே வந்து உங்களுக்கு ரன்னிங்ல இருக்கிறதுனால தெரியல, ஸ்டாப் பண்ணாங்கன்னா ஆடும்.
நாங்கள் போன டைம் வந்து எங்களுக்கு லக்கின்னு தான் சொல்லணும். ஏன்னா காற்று வந்து கம்மியாக இருந்துச்சு. காற்று அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வாமிட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
போ போ போ. ஓ போனா அங்க வரைக்குமா போறோம்? இப்படிதானே? அங்க போக மாட்டோம். அங்க அளவு கிடையாது, அங்க அளவு கிடையாது.
பெரிய பெரிய ஷிப்லாம் வந்து கிட்ட பார்க்கணும்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும்ல, அதே மாதிரி எனக்கும் இருந்துச்சு. ஸோ கிட்ட போகலாம் அப்படின்னு கேட்டப்போ போகலான்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல கோஸ்ட் கார்டு இருந்ததுனால அது தேவையில்லாமல் ப்ராப்ளம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நான் வந்து ஆனாலும் அந்த ஷிப்பை பார்த்தேன். அதுவே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. போட்டிங் போனப்போ வந்து அம்மா அண்ணிலாம் வரல. ஸோ அதனால் அவங்களுக்கு நாங்கள் வீடியோ கால்லாம் பண்ணி வெறுப்பேற்றணும்.
போட்டுக்கெலாம் போயாச்சு, போட் ஓட்டாமல் வந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா கிட்ட கேட்டோம். அந்த அண்ணனும் பரவாயில்ல ஓட்டுங்க, இதில் என்ன இருக்குன்னு சொன்னாங்க. அண்ணாவும் பிடிச்சி ஓட்டுறேன்ட்டு ஓட்டுனாங்க. நான் வந்து கிண்டல் பண்ணேன், நீ என்ன சும்மா தானே சுற்றிட்டு இருக்கன்ட்டு, வேணா வந்து ஓட்டி பாரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே கஷ்டங்க ஓட்டுறது. நானும் சுற்றுறேன் சுற்றுறேன், அது சுற்றுறதுக்கே நம்ம தனியாக சாப்பிடணும் போல். அப்போ தான் அங்கே போட் ஓட்டுற அண்ணா சொன்னாங்க, பாப்பா நீங்கள் இதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, புயல் டைம்லலாம் வந்து போட் ஓட்டும் போது நிறைய பேருக்கு கையெல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, புயல் டைமில் வந்து அலையோட தாக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த ஸ்டேரிங்கை வந்து விடாமல் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா டிரைவர் அண்ணாவை நம்பி தான் வந்து அதில் இருக்க ஒவ்வொரு உயிரும் போகிறாங்க. நிஜமாக சொல்லணும்னா டிரைவர் அண்ணாக்கு தான் ரொம்ப பெரிய பொறுப்பாக இருக்கும் போல். ஏன்னா அத்தனை உயிரும் அவங்க சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். அந்த புயல் டைம்லலாம் அவங்களுக்கு கை உடஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே வந்து ரொம்பவே கேட்க கஷ்டமாக இருந்துச்சு.
அப்ப நீ ஊந்தாதாங்க நல்லா இருக்கும். ஏற்கனவே சோறே அப்படிதான் இருக்கும், அதோ தனியாகணுமா?
ஆ நோ, என்ன அப்படியே எங்க வீட்டை டிராப் பண்றேன். எதிர்க்க பாரு, என் வீடு தான்.
போட் எடுக்கும்போதே அங்கேருந்த அண்ணனுங்கெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, கண்டிப்பாக இன்றைக்கி மட்டையாக்காமல் கூப்பிட்டு வர மாட்டோம், எத்தனை பேர் ஆஃப் பாயில் எடுக்கிறீங்க பாருங்கன்ட்டு. ஆனால் நம்ம கெத்தை விட்டு கொடுக்கூடாதுல, மது நல்லா இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி மனசை தேட்டிகிட்டே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ ரைடு போகிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு என்ன கேரெல்லாம் தெரியல. அண்ணாலாம் ஐயையோ இதுக்கு மேலே நம்ம பாடி தாங்காது, நின்னோன்னா நம்ம ஆஃப் பாயில் தான் சொல்லிட்டு ஓடு ஜூட்டுன்னு சொல்லிட்டு போட்டில் திடீர்னு தண்ணியில் குதிச்சிருவாங்களா, பயமாயிடுச்சு, என்னடா நடுக்கடலில் போய் குதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜாலியாக அவங்களாம் ஸ்விம் பண்ணும்போது பார்க்கும்போது நம்மளுக்கும் அந்த மாதிரி ஸ்விம் பண்ணணும்னு தோணுச்சு. இருந்தாலும் உயிர் முக்கியம்ல.
மாலா மூச்சு ஈத்து புடிச்சிக்கோ மாலா.
குதி குதி வீடு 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 தெரியுமா?
இந்த அடிக்குதுண்ணா.
அடுத்தது ஆதவா குதிப்பா.
அதான் ஆதவா குடிப்பான். அவ்வளவுதான்.
ஆதவா சும்மா வந்து ஏறி நில்லடி, குதிக்கலாம் வேணாம்.
தவளா தாவுடா தாவு.
அடுத்தது யாரு குதிக்கிறா?
அப்படியே கடை ஒரு அரை மணி நேரத்துக்கு சனத்து தவளை மாதிரி கடை. அப்படியே அங்க போய் ஏறுத பாரு.
ஏற முடியல, உடம்பு ஏறிச்சுல.
அண்ணா என்னமோ சூரப்புலி மாதிரி டமால்னு குதிச்சிச்சு. ஆனால் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நாங்கெல்லாம் பயங்கரமாக கிண்டல் பண்ணோம், இதுக்கு தான் வெயிட் போடாத சொன்னோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு வழியாக ஏறிட்டாங்க. ஏறிட்டு சும்மா வந்தாங்க. மறுபடியும் ஜம்ப் அடிச்சு குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சாங்க. எப்படியோ ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
அவள்தான் அண்ணனை நாங்க விட்டு வந்துட்டோம், ஏற முடியல மேல. ஏ ஆதவா போடா.
ஏற்கனவே கேரளா வர
அண்ணன் வரலையா?
ஏய், கேரளா வர இது தமிழ் கொஞ்சம் சொறி போற அப்புறம்
தண்ணியில ஊத்துனா ஒண்ணும் தெரியாதுடா.
ஏ மரியாதை ஏறு அண்ணா.
மா போமா, அவ தங்கச்சி அவங்க அண்ணனை காப்பாத்துப்பா, குதி, கமான்.
இந்த ஆதவா இப்ப குதிப்பான்.
மூந்தனா அண்ணன் சேர்ந்து நானும் தான் சாகணும்.
ஏய், என்ன தனியா விட்டீங்க?
நான் ஏறுனா மேல. இது சாமி எனக்கு கூட உள்ள இறங்கணும் போல இருக்குது.
பலூன் எத்தனை வந்து என்ன இறக்கி விட்டுரு. அவள்தான்.
உங்க புண்ணியத்துல டால்பின் வந்தா நல்லா இருக்கும்.
பேசாம நான் கையில கட்டி விட்டு இறங்கிடுவா. அப்படிலாம் இறங்க முடியாது, கஷ்டமா இருக்கு.
அண்ணா நீங்க கடல்ல போமா டால்பின்லாம் வருமா அண்ணா? கடல் மாதா இந்த அவளைய ஏத்துக்கா அப்படி சொல்லுண்ணா.
அடே கடல் மாதா, ஏய் அடே நம்ம அலர்ட்டா இருக்கோம் தெரியுதா? அலர்ட் ஆயிட்டேன்.
அண்ணா சொல்லுண்ணா.
அப்புறம் ஒரு வழியாக நானும் போட்டு ஓட்ட போயிட்டேன். போட் ஓட்டுறேன்ட்டு எனக்கே நம்பிக்கை இல்லை. அப்புறம் சொன்னாங்க, அண்ணா நீ பாட்டு சுற்றிட்டே இருக்கியேம்மா, அங்கே எட்ஜு ஒன்று இருக்குது பாரு, அந்த எட்ஜை பார்த்து ஓட்டணும், அப்போ தான் உனக்கு தெரியும் போட்டு திரும்புதா இல்லையா அப்படின்ட்டு. அண்ணா நீங்கள் வேறு ஆசையாக இருக்கேன்ட்டு ஓட்டினேன், என்னாலே திருப்ப முடியாமல் கஷ்டப்படுறேன்னு சொல்லும் போது அப்புறம் சொன்னாங்க, அந்த எட்ஜை பாரு உனக்கு தெரியும்ட்டு. நிஜமாலே அந்த எட்ஜை பார்த்தா மட்டும்தான் ஓட்டவே முடியுது. பரவாயில்ல, நானும் போட்டெல்லாம் திருப்பினேன், ஸ்ட்ரைட்டாலாம் கொண்டு போனேன். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
அதான் அந்த
போட்டு ஓடுறதையும் காமி. அப்பதான் வந்து போட்டு ஓடுதுன்னு நினைப்பாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இல்லைன்னா நிக்கிற போட்டுல சும்மா அலைஞ்சிடும்.
அண்ணா என்னண்ணா இது? அண்ணா இவ்வளவு கிளியர் ஆகுது உன் போன்ல? அண்ணா போயிட்டு ஓட்ட விடுங்க.
தெளிவுப்பா, தண்ணி தெளிவுப்பா. தல காத்துல எப்படி இருக்கு அந்த இது போட்டு ஓட்டலாம், நிக்க கூட முடியாது. அதனால தான் நான் வரும்போது சொன்னேன், பந்தல பிடிங்க, காத்து காத்தே இல்லை.
எருமை ஃபுல்லா தண்ணி ஊத்தி விட்டுச்சிங்க. என்னையா இந்த குழந்தைகளை வச்சு விளையாட சொன்னா அந்த மாதிரி பண்ணி ஓட்ட சொன்னா. ஆ போட் இப்படி பார்த்து ஓட்டுமா? ஆ, அப்படி அப்படி ஓட்டு.
அதான் ஓட்டுற மாதிரியே
ஃபர்ஸ்ட் சிரிக்காத, ஃபர்ஸ்ட் சிரிக்காத. ஆ, அதான் நார்மலா நார்மலா இருக்க மாதிரி இரு.
டைட்டா இருக்கு.
நீ சும்மா கை வச்சுக்கோ.
ஓ,
கத்துங்க கத்துங்க.
ஒரு வழியாக ஜாலியாக சுற்றிட்டு மறுபடியும் கரைக்கு வந்துட்டோம்.
என்ன?
இருந்தாலும் கரைக்கு வரவே மனசே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் ஜாலியாக இருக்கும்னு தோணுச்சு. இதுக்கு மேலே இருந்தால் வீட்லேயும் செருப்பாலே அடிப்பாங்களே, என்ன பண்ணுறது, கரைக்கு வந்து தானே ஆகணுன்ட்டு வந்துட்டோம். இன்னொரு வாட்டி பார்த்துக்கலான்ட்டு.
இரு, வாங்கி தான் எடுத்து வந்துடுறேன்.
அப்பா வாசனையாக இருக்கு பாரு இந்த புகை.
இந்த கடல் பண்ணிய கடல்ல இறங்கி விட்டு வர வேண்டியதுதானே, யாருக்கு
இதோ வரேன்.
ஏ நாங்கள் அத்த ரவுண்டு போகிறோமா?
அண்ணா வாங்க. எங்க அவன் ஏறி போனானா இல்லையா?
போயிட்டாங்க.
எத்தீங்களா?
ஆன்லேயே தான் இருக்குது வீடியோ.
சரத்தண்ணா, ஐயோ இவ்வளவு லாங்ல தள்ள மாட்டான்.
அட்லாஸ்ட்டாக கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்துட்ட பிறகு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு போட் நின்றுட்டு இருந்துச்சு. அது வந்து போட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஷிப் மாதிரி இருந்துச்சு. அந்த ஷிப் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டப்போ வந்து அது மீன் பிடிக்கிறதுக்கு அதுக்கெலாம் இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட் ஸ்ட்ரைக் டைம். ஆக்சுவலாக மீன் உற்பத்தி வளர்ச்சிக்காக வந்து இந்த ஸ்ட்ரைக் போடுவாங்க ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். ஸோ இந்த ஸ்ட்ரைக் டைமில் வந்து மீன்லாம் வளரணும் அப்படின்றதுக்காக அந்த போட்டில் நிறைய கல்லுங்கள்லாம் இருந்துச்சு. அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தீவு சைடில் போயிட்டு ரொம்ப லாங்கில் போயிட்டு போட்டுட்டு வந்துடுவாங்களாம். ஸோ அப்போ தான் குட்டி மீன், எறா, நண்டுங்கெல்லாம் வந்து நல்லா உற்பத்தி ஆகும். பெரிய மீன்லாம் வந்து அந்த குட்டி மீனை டிஸ்டர்ப் பண்ணாது அப்படின்றதுக்காக அதை தீவில் எடுத்துகிட்டு போய் போடுவாங்களாம். டெய்லியும் அந்த ஷிப் வந்து கடலுக்கு தீவுக்கு சைடாக போயிட்டு போயிட்டு இந்த கல்லை போட்டு வரதான் அதோட வேலையாக. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு அப்போ ஸ்ட்ரைக் முடிஞ்சோடனே மீன்லாம் வளர்ந்துருக்கும். போட்டில் போகிறானுங்களாம் ஜாலியாக போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்களா ஒவ்வொரு போட்டில் வந்து அந்த டிரைவிங் பண்ணுற ரூம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த போட்டில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இதில் வந்து டிவிலாம் செட் பண்ணி தனியாக ரூம் இருந்துச்சு.
ஏய் உள்ள எல்இடி டிவிலாம் இருக்கிற ஐபிஎல் மேட்ச் உள்ள போய் பார்த்துருக்காங்க அவங்க கடல்ல.
இதுவும் பார்க்க வந்து செம்மையாக இருந்துச்சு. இந்த ரூம்லையும் வந்து நாங்கள் நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அந்த போட்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்.
ஆ சுடுது. பிஸ் பிஸ்னு ஒட்டுது.
அந்த போட்டில் ஏறும் போதெல்லாம் எனக்கு பயமே தெரியல. இறங்கும் போது தான் ஐயையோ அப்பா பயமாக இருந்துச்சு. அந்த ஏணி ஒன்று ஒன்றுத்துக்கும் கேப், ஒரு ஆள் ரெண்டு ஆளே உள்ளே போய் கீழே விழலாம் போல் அந்த மாதிரி இருந்துச்சு. நான் இறங்கவே மாட்டேன்னு பயந்துட்டு இருந்தேன். அப்புறம் அண்ணா திட்டி மரியாதையாக இறங்கு, எல்லாரும் பார்க்குறாங்கன்னு சொல்லவும் அப்படியே கண்ணை மூடிட்டே இறங்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஏய் வா, மேல இல்ல வையே. அப்ப நான் போட்டா ஒண்ணு இல்ல, வா வா. ஏய், இப்ப நீ எப்படி இறங்குவ?
அக்கா, திரும்பி இறங்க சொல்றாங்க. திரும்பின மாதிரி இறங்க.
திரும்பி ரிவர்ஸ்ல இறங்கு. ஏ திரும்பி இறங்கு. ஏன் எப்படி இறங்கு அந்த மாதிரி இறங்கு.
நான் இருந்தா அப்ப நான்
அப்படியே புடிச்சுக்கோ.
அக்கா அக்கா அப்படிலாம் இறங்குனீங்கன்னா பட்டிப்பீங்க.
அவ்வளவுதான், அப்படியே வா. அவ்வளவுதான், அப்படியே வா.
அவள் தான் அவள் தான் வந்தாச்சு. இதுக்கப்புறம்.
அவ்வளவுதான், இறங்கு.
நீ அப்படி பண்ணாதான் உனக்கு பயமா இருக்கும். நீ அது பெரிய கப்பல், அப்புறம் எப்படி ஏறுவாரோ?